மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்குள் அமைக்கப்பட்டுள்ளது.
අපි වර්තමාන ආණ්ඩුව ලෙස
கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் கனிய மணல் அகழ்வில் ஈடுபட்ட நிறுவனங்கள் முறையற்ற வகையில் சரியான அனுமதி பெறாமல் அரசியல் ரீதியான சலுகைகளை வைத்துக் கொண்டு இதற்கான அனுமதி இவர்கள் பெற்றிருந்தார்கள். எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்தவரை மக்களுடைய பாதுகாப்பு, சூழல் பாதுகாப்பு, மக்களுடைய அனுமதி, விருப்பம் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் வழங்கப்படும். மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த காற்று என்பது எங்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். இலுமினைட் என்ற கனிய வளம் ஒரு வரமாக காணப்படுகிறது. அதாவது விஞ்ஞான ரீதியிலே இவ்வகையான செயற்பாட்டை செய்ய இந்த பிரதேசத்திற்கோ சூழலுக்கோ பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதை ஆய்வு செய்த பின்னர்தான் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம். பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக நாங்கள் இந்த மாவட்டத்தின் அரசாங்க அதிபர், அரசு ஊழியர்கள், பிரதேச வாழ் மக்கள் இந்த சூழல் போன்ற விடயங்களை கருத்தில் கொள்வோம். அதில் பாதிப்பு இருக்கும், அவர்களின் எதிர்ப்பும் இருக்கும் என்றால் அப்படியான நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம்.
පැවති පාලනයන් හමුවේ සම්බන්ධ වෙච්ච ආයතනය විසින් නිසි අධීක්ෂණ විදිහේ ක්‍රියාදාමයන් රාශියක් කරලා තිබ්බා.